இப்போ வழக்கமாக வந்து ஒரு குடும்பத்தில் வந்து எல்லாமே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சில நல்லது கெட்டதுகள் நடக்கும். அந்த நல்லது கெட்டது நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகம் பார்க்குறதோ இல்லை ஒரு ஜோதிடம் பார்க்குறதோ இது மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. அப்படி அந்த பண்ணுற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் சரியில்லை, இல்லை இத்தனை மாதங்களுக்கு சரியில்லை அப்படின்னு வந்து ஒரு வள்ளுவரோ இல்லை ஒரு ஜோசியம் பார்க்குறவங்களோ சொல்கிறாங்க அப்படின்னா, கணிச்சு ஜாதகம் பார்க்குறவங்க கணிச்சு சொல்லும்போது அவங்க கடைசியாக என்ன வந்து ஒரு பரிகாரம் செய்ய சொல்லுவாங்க அப்படின்னா, விநாயகர் வந்து ஒரு மண்டலம் வந்து விளக்கு போடுங்க, அவங்களுக்கு சிறப்பு பரிகாரம் செய்யுங்க, அப்போ அது நிவர்த்தி ஆகும் அப்படின்னு. அப்போ அந்த விநாயகர் யாரு? அந்த விநாயகரும் தேவேந்திர வேளாருடைய மூத்த குடியான காஸ்மிக் பவருடைய இந்திரன் தான் அந்த விநாயகர். அதை வந்து அவருடைய யானை வாகனத்தை விநாயகரா மாத்திட்டாங்க, சரிங்களா? அந்த காஸ்மிக் பவருக்கு சொந்தக்காரரே இந்திரன் தான். அந்த இந்திரன் யாரு? தேவர்களெல்லாம் அரசன். தேவர்களெல்லாம் அரசனா இருந்த ஒரு இந்திரன் தேவேந்திர வேளாளர் மக்களுடைய முப்பாட்டன். அந்த முப்பாட்டன் வந்து கடவுளா எல்லா தேவர்களுக்கும் அரசனா இருந்த ஒரு கடவுள் வந்து அந்த வழியில வந்த சமூகம் வந்து எஸ்சிங்கிற ஒரு அழைப்புக்குறியில நீங்க கொண்டு வரும்போது அப்ப அந்த கடவுளையும் நீங்க வந்து எஸ்சிங்கிற முத்திரை குத்த வர்றீங்களா? அப்ப அவரு எஸ்சியா, அவரு வந்து எஸ்சி முத்திரையில குத்துறீங்கன்னா அப்ப வந்து எங்களையும் அந்த எஸ்சி முத்திரையில நீங்க வச்சிருப்பீங்களா? அது எப்படி சாத்தியக்கூறாகும் உங்களுக்கு? இது சாத்தியமே இல்லைல்ல. அப்ப நீங்க என்னை சொல்றப்ப வந்து நீ முட்டாள் தானே, நீ என்கிட்ட பேசுற, நீ என்னை வந்து எஸ்சின்னு அடைப்புக்குறியில வச்சிருக்க, நீ முட்டாள் தானே. அப்ப உன்னுடைய சுயநலத்துக்காக என்னை வந்து எஸ்சிங்கிற ஒரு அடைப்புக்குறியில நீ வச்சிருக்க இல்ல. அப்ப உன்னுடைய அந்த அதிகார திமிர் வந்து எந்த அளவுக்கு இருக்கு பத்தியா? அப்ப இதுல இருந்து உன்னோட அதிகாரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சமா எங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிய வருது இல்ல. ஏன்னா இவ்வளவு நாள் விழிப்புணர்வு இல்லாம இருந்தாங்க, இனிமே விழிப்புணர்வா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ வந்து ஒவ்வொரு கோயிலா வந்து குடமுழுக்கு செய்யறங்கிற பேர்ல ஒவ்வொரு கல்வெட்டுகளா நீயே வந்து உனக்கு சாதகமான சூழலை வந்து உருவாக்குறது அந்த கல்வெட்டுகளை வந்து செதுக்கி இப்ப புதுசு புதுசா வைக்கிற. அதே மாதிரி கோயிலுடைய கட்டடங்கள் எல்லாத்தையுமே வந்து புதுப்பிக்கிற பேர்ல அதோட உங்களுடைய தேவையில்லாத வரலாறுகளை வந்து திணிக்கிறீங்க. இதுல இதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய வன்மம்.